உண்மையான காதல் என்ன தெரியுமா? உடம்பை உடம்பை தொடுவது காதல் இல்லை, உள்ளமும் உள்ளமும் இணைவது தான் காதல். தண்ணி இல்லாமல் மீன் இல்லை, நிலவில்லாமல் பூமியில் வெளிச்சம் இல்லை, காற்றில்லாமல் மனிதன் வாழவே முடியாது. மணக்காத பூவுக்கு மரியாதையே கிடையாது. இன்னைக்கு மணக்கிற பூ என்னன்னு சொல்ல போனால் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, காசு இருந்தால் மணம், அந்த வீட்டில் சம்பந்தம். இல்லை என்றால் அது நரகம். இல்லை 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 என்று சொல்வதை விட உண்மையான காதலுக்கு அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும், சேர்த்து வைக்கணும். அது எம்மதமாக இருக்கட்டும். உடன்கட்டை ஏறுற காலம் ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு கணவனை அந்த காதலனை கொன்று விட்டு மனை அந்த பொம்பளை பிள்ளை பத்து பேரோடு போயிட்டு பதினோராவது வேலை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறா. அதுக்கு திருப்பி பார்க்க போயில அஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு ஆறாவது கல்யாணம் பண்ணுறேன் இந்த காதலிச்சவே. அது இருக்கவே கூடாத தங்கங்களா. அஞ்சு கல்யாணத்தை போட்டு ஆறாவது உன்னை வந்து love பண்ணுறிய, அது இருக்கவே கூடாது. ஒரு தாலி ஒருத்தனுக்கு ஒருத்தன் தான் கட்டணும், மறு தாலி கட்டினா அது வேஸ்ட்டு. பூக்கள் மலருது, எல்லா பூவுமே வந்து ஆலயத்துக்கு போகிறதில்ல, ஒரு சில பூக்கள் மட்டும்தான் போகுது. சில பேர் கொண்டையில் வச்சுக்கிறாங்க, சாவு வீட்டுக்கு போகுது. இந்த பூக்களில் இருக்கும் மகரந்தத்தை தேன் எப்படி உறிஞ்சுது, அந்த தேனை விட காதல் உண்மையாக இருக்கணும். அதில் மதத்தின் வேறுபாடில் பிரிஞ்சிடுறாங்க, பணத்தின் வேறுபாடில் பிரிஞ்சிடுறாங்க, குணத்தின் வேறுபாடில் பிரிஞ்சிடுறாங்க. காசு தேவையில்லை, உறவுகளே தேவையில்லை, மதமும் தேவையில்லை. அவனும் நானும் வாழ்வோம் இல்லை சால்வோம் சாவோம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் இந்த காதலை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.